கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறிக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்றோம் அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில் திருட்டு தொழில் இடம் பெறுகின்றதால் அரச காணி இருக்கின்றது அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதுங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் இதுக்கு தொழில் புரிகின்ற ஊழியர்களோ அல்ல நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு அல்ல மாவட்ட அரசாங்க அதிபர் அதே போல இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களை இவைகளுக்கு பொறுத்து சொல்ல வேண்டும் ஒரு சில வியாபாரிகளுக்கு வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை அவர்களுடைய பணப்பசியை முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்திற்கு தடுத்து நிறுத்தப்படும் இதுல மோசடி அவங்க செய்யலாம் ஆனா இங்கே மோசடி நடந்திருக்கா இல்லையா பார்த்து கூட விளங்குதானே இதுல வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு புகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம் வருகை தந்ததன் பிறகு எனக்கு ஞாபகம் வருகின்றது ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி இளங்குமரன் நபர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல்லாக கண்டு செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீஸில் ஒப்படைத்திருந்தார் அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன் அதாவது நீங்கள் செய்த வேலை தவறான வேலை அது போலீஸ்கார்க்கு சொந்தமான வேலை அவைகளை நான் செய்ய தேவையில்லை அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்று கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது பொறுப்பல்ல என்று கூட நான் அவர் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன் ஆனால் இன்று இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது இன்னமும் அந்த தேன்கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் கலக்கம் கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கும் அப்போ அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள் பல்வேறு யூடியூபில் மீதில் செய்திகள் செல்லுகின்றவை அதே போன்று பத்திரிகை செய்திகள் இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பிரச்சனையை எங்களுடைய இளக்குமரன் கையாண்டது பரவாயில்லை நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன் இப்போ இப்போ என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கலம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்குது அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது அதில் சட்ட ரீதியான வேலைகள் சட்டத்துக்கு முரணான வேலைகள் அதே போன்ற தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது அதற்கான அனுமதி பெற்று இருக்கின்றது அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதுங்களுக்கு நல்லாக நன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது அப்ப இதெல்லாம் பற்றியும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதிகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று அப்ப அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த காலத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இங்க இருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது விவாதிக்கப்படுகின்றது அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அதிக நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் இதுக்கு தொழில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல இங்கிருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் அதே பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுடைய வேலைப்பாடு இதுவாகும் அவர்களுடைய அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும் அவர்களுடைய கண்காணிப்பு சரிபர இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன் அது மாத்திரமல்ல இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது அந்த வகையில் இந்த சின்னக்கள் அகழ்வு சம்பந்தமாக இது இன்று நேற்று அல்ல இது பல காலங்களாகவே நீடித்து வருகின்ற பிரச்சனை அதே போன்று சரசாலையில் இருக்கின்ற தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற கற்கள் வேறான கற்களாக இருக்கின்றது அன்றை கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறிக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்றோம் அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில் தொழில் இடம் இடம்பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது அந்த வகையில் ஒரு சிலர் இதில் வந்து பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம் பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம் ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் அது மாத்திரமல்ல இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள் ஆனால் ஒரு உண்மையை மாத்திரம் நாங்கள் மறந்துவிடக்கூடாது அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு படியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது அதனால் தற்காலிகமாக கிடைக்கின்ற நன்மையை கருதி ஒரு சில வியாபாரிகளுக்கு குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த நாங்கள் சொல்லிக் சொல்லோம் அதே ஒன்றை இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய டிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும் ஜிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அதே நேரத்தில் ஜிஏ பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அது மாத்திரமல்ல புவி சரிதவியல் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த வகையில் இவ்வாறான பிரதேசத்தில் ஏற்படுகின்ற இவ்வாறான அகழ்வுகள் என்பது இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக இருந்தால் பரவாயில்லை இன்று நேற்றல்ல இன்றைக்கு கேஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி அதே போன்று எங்களுடைய மன்னார் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான அகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது அது மாசனமல்ல இவ்வாறான அகழ்வுகளின் பொழுது நாங்கள் கடந்த கிளிநொச்சியில் மாவட்ட ஒரு குறிப்பு கூட்டத்தின் பொழுது இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம் இங்கு கொண்டு வர வேண்டாம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம் அந்த காணியை பார்த்து போட்சில போய் சொல்லிருக்கார் அது சரியாதான் செய்யணும். ஏனென்றா ஒரு இப்ப காணியில உயரமான வடமும் இருக்கு உடனே அந்த இடத்துல அந்த லெவலுக்கு கொண்டு வரதா தோட்டம் செய்யல. அதனால அது சரியாதான் என்னடா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்றும் மத்திய சுடர மற்றும் जीएस எல்லாரும் வந்து அந்த கடையில வந்து கதை இல்ல என்கிட்ட இங்க இருக்கு டிஎஸ் எல்லாம் சரியா அது சரியாயிடுச்சு. சோ நாங்க வர வீட்டு வரது இல்லை. டேவே

மாட்டேன் அப்ப அவன் மழை துவங்க அதால நாங்க பண்ணுது இதுலயும் பின்னாலையும் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க வாங்கப்போ இப்ப கல்ல உடைக்கிறதான ஸ்டோக் பண்றதானே அதான் தவிர நாங்க எந்த விதமான சட்ட விட செய்யும் நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸ் தினக்குற அப்படி போட்டிருக்கோம் நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் காட்டினேன் அதுக்கப்புறம் நேற்று ஒன்னு பேப்பர்ல போட்டுக்கீங்க சட்டரீ தான் செய்ய மாட்டேங்குது

வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போவோம் வேண்டாம் ரெண்டு வருஷத்துக்கு வந்து எடுத்த முடிவுகளும் முடிவு கொள்ளம்பிருந்ததுல போன வருஷம் அஞ்சா மாசம் மீட்டிங் ஒன்னு நடந்தது

களை வண்டி சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்